பைடனே பார்த்து ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிறியாமே உக்ரைனை வச்சு ஜெயிச்சு புடுவியா அப்படின்னு பைடன்கிட்ட போய் கேட்டதுக்கு அவர் நான் ஒரே கிளியா கிழிச்சு புடுவேன்லாம் சொல்லலையாமா. நீ போய் பார்த்தியான்னு கேட்கக்கூடாது. அந்நாட்கள்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்நாட்கள்ல பரபரப்பா பேசின தகவல்லாம் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். திருப்பி எங்கிட்டு பார்த்தாலும் சரி, இல்லை நம்மூட்டு சேனல்லே பார்த்தாலும் சரி, அவர் அப்ப சொன்ன ஒரே பதில் என்ன அப்படின்னா, தடைகள் போட்டு ரஷ்யாவை வழி கொண்டு வருவோம் அப்படின்னு. ஏழு 2014ல இருந்து தடையில தாண்டா அவன் இருக்கான் அப்படின்னா, அதெல்லாம் ஒரு தடையே இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சதுதான். உண்மையை சொல்லப்போனா பெரிய அளவுல அம்புட்டு கம்பெனியும் தெரிச்சு ஓடி வந்தாங்க. அதே மாதிரி ஒலிம்பிக் வீரர்களுக்கு முதற்கொண்டு தடை, ஃபினான்ஷியல் செக்மெண்ட்ல இருந்து டோட்டலா டிஸ்கனெக்ட் சகலமும் பண்ணிட்டோம். ரஷ்யா அப்படியே தான் வரவு செலவு இருக்கு அப்படின்னு சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாங்க. அமெரிக்காட்ட அப்ப இருந்து இப்ப வரையும் இருக்கக்கூடிய ஆயுதம் அதுதான். அதுவே இப்ப பிரயோஜனமே இல்லாம போச்சு. எது SCO மாநாட்டுல வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அமெரிக்காவை. ரஷ்ய பொருட்களை தடை பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய முடியாத காரியமாவே மாறி போச்சு. ஏன் அப்படின்னா தடை போட்டு வழிக்கு கொண்டு வருவேன்னு சொல்றவன் முதல்ல தடை பண்ணணும். இன்ன வரையும் ஐரோப்பாவும் வாங்கும், அமெரிக்காவும் வாங்கும், அத்தியாவசியம் அப்படின்ட்டுருவாங்க. நம்ம மட்டும் அங்கிருந்து தங்கத்தையும் வைரத்தையும் இறக்குறோமா அப்படின்னு கேட்டா நம்ம அவனுங்களை காட்டில அத்தியாவசியத்தை தான் இறக்குறோம். காரணம் டபுள் ட்ரிபிளா மாறி போயிருது நம்ம அத்தியாவசியம். அது அவனுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயமா, என்னைக்கு நியாயத்தோட பேசுவோம் அப்படின்னு நம்ம ஆட்கள் சண்டை போடக்கூட தோணும். காரணம் என்ன அப்படின்னா அவனுக்கு கச்சா எண்ணெய் அவசியம், நமக்கு கச்சா எண்ணெய் அவசியம், அவனுக்கு நேச்சுரல் கேஸ் அவசியம், நமக்கு நேச்சுரல் கேஸ் அவசியம். ஆனா நம்மளோட செல்லரை பூரா அந்த பையன் புடுங்கிட்டு போயிடுவான். கூட பணத்தை கொடுத்து எனக்கு கொடு, அவனுக்கு கொடுக்காத, டிஸ்கனெக்ட் பண்ணிடு, ஐயா சாமி நஷ்டஈடு கொடுக்கணும், அதையும் நானே தரேன் அப்படின்னு எல்லாரையும் தூக்கிட்டு போனா நமக்கு அது ட்ரிபிள் மடங்கு அத்தியாவசிய ஜோன்ல போய் நிக்குமா? அதான் நடந்துச்சு. இப்ப SCO மாநாட்டுல அப்புறம் பெரிய அளவு ரஷ்யா மீது தடைகள் முடியாது, டாரிஃப் வார்ல ஜெயிக்கிறது முடியாது. அப்ப எங்க தாண்டா விட்டு கொடுத்து போறது? எல்லா பக்கமும் விட்டு கொடுத்து போ. இழிச்சவாயன் வெனிசுலா இருக்கான், அவனை போய் ஏறி மிதிப்போம் அப்படின்னு கிளம்பி போயிருக்காங்க. அவன் நான் இழிச்சவாயன்லாம் கிடையாது, நீ ஏதோ சதாம் ஹுசேன் லிபியா அந்த கணக்குலயே திரி வச்சு செய்யறேன் பாருன்னு அவனுங்க இறங்கி நிக்கிறாங்க. வெற்றி பெறுவாங்க தோல்வி பெறுவாங்கன்னு நமக்கு தெரியாது, நேரம் வரும்போது அதையும் விரிவா பார்ப்போம். ஆனா இங்க இம்புட்டு கலவரங்கள் நடக்கும்போது தனியா ஒரே ஒரு பெயிண்டரு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இங்க 2 பெயிண்டர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 பேர் பொழப்பும் நாறி போச்சு. அதைத்தான் விரிவா பார்க்க போறோம். அப்ப நீ ஆரம்பிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒருத்தர் ஜெலன்ஸ்கி, இன்னொருத்தர் ஐரோப்பாவோட பொதுச் செயலாளர். இந்த அம்மா போற பக்கம் வர பக்கம் பூரா நீ தான் ஜெர்மன் நாசி, நீ தான் ஹிட்லர் அப்படின்னு சொல்லி ஐரோப்பா முழுக்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுங்க தான் ஒரு காலத்துல ஹிட்லர் ரஷ்ய அதிபர் புட்டின் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இவர்களை பார்த்து சொந்த நாட்டு மக்களே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் யுத்தத்தை வளர்த்துக்கிட்டே இருக்க முடிவுக்கே கொண்டு வர மாட்டேங்கிற அப்படின்னு. இல்ல இல்ல நான் முடிவுக்கு கொண்டு வரேன், இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் பேச ஆரம்பிக்கிறார்கள். ஐரோப்பாவோட முகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. அதாவது யுத்தம் நின்றுச்சு அப்படின்ட்டாங்க. எங்கடா நின்னுச்சு அப்படின்னு கேட்டா, யுத்தம் நின்றும் அவ்வளவுதான். யுத்தத்தை வளர்க்கறத பத்தி எங்களுக்கு ஒன்றும் இஷ்டம் கிடையாது. இப்ப நாங்க வந்து செட் பண்றோம். எது? உக்ரைனோட பாதுகாப்பை செட் பண்றோம். முதல் டிஃபென்ஸ் லைன் ரஷ்ய படைகளை அப்படியே முகத்துக்கு நேர பார்த்துக்கிட்டு உக்ரைன் படைகள் நிற்கும். இப்ப வரையும் அதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன உள்ள வரும்போது ஓடி போயிடுவாங்க. ஆனா நீங்க யாரும் அந்த பக்கம் இல்லையேப்பா, உங்ககிட்ட மூச்சு காத்து பக்கம் கூட அந்த திசை பக்கம் வரமாட்டேங்குதே அப்படின்னு கேட்டோம்னா, பொறு அப்படிங்கிறாங்க. அந்த படைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய படை அப்படிங்கிறது ஒரு கலப்பு படை. உக்ரைன் இராணுவம் இருக்கும். அதுல முக்கியமான சில விஷயங்களை வழி நடத்துறதுக்கு வெளிநாட்டை சேர்ந்த ஆட்கள் இருப்பார்கள் அப்படின்ட்டாங்க. இப்ப வரையும் வாடகை இராணுவத்தை அனுப்பிச்சு ஜூ காட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ண போறாங்க எல்லாத்துக்கும். மூன்றாவது ஒரு லைன் இருக்குமாமா. அது எப்படி தலைநகர் கிவ்வை சுத்தி இருக்கும், ஜெலன்ஸ்கியை சுத்தி இருக்கும்னு நம்மளா நினைச்சுக்க வேண்டியதுதான். அதுதான் முக்கியமானது. அதுல அமெரிக்காவும் இருக்கு, ஐரோப்பாவும் இருக்கு அப்படின்ட்டாங்க. நேட்டோ இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு உக்ரைன் மிக விரைவில் ஐரோப்பிய யூனியனுக்குள்ள இருக்கும் அப்படின்ட்டார்கள். நான் கேட்ட கேள்வி என்ன, நீ சொன்ன பதில் என்ன அப்படின்னு நான் கேட்க முடியும்? ஐரோப்பிய யூனியனுக்கு அடுத்து நேட்டோ ஒரு நீயே போட்டுக்கப்பா, எல்லாம் மானே தேனே பொன்மானே அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடும். இது நடக்குதோ நடக்கலையோ ரஷ்யா தூக்கி போட்டு மிதிப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இது நடக்குது நடக்கல எல்லாம் தாண்டி என்னமோ அவனுங்க அப்படியே வந்து இப்பவே லைன் ஃபார்ம் பண்ணி நின்ட்ட மாதிரி ஜெலன்ஸ்கி குதிக்க ஆரம்பிச்சிருவாரு. அவர் அப்படி குதிக்க ஆரம்பிச்சா என்ன செய்வாரு அப்படின்னு கேட்டா நம்ம ஆட்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பயலுக்கு தெரிஞ்சதும் பிடிச்சதும் மைலேஜ் இல்லாத விவகாரத்தை தொட்டுறத. பெல்கிராடை தொட்டானா கிரிமியாவை தொட்டானான்னு நம்ம பயல்களே கேட்க ஆரம்பிச்சிருவோம். கிரிமியாவை தான் தொட்டிருக்காங்க. ஏன்டா ரஷ்யா டீப் இன்சைட் ரஷ்யா தாக்குறதுக்கு உத்தரவுக்கு கெஞ்சிக்கிட்டு இருந்தா கடைசியில கிரிமியா போய் தான் நின்னியா அப்படின்னு கேட்டா கிரிமியா போய் தான் நின்றுருக்காங்க. ஆனா நின்னது மட்டும் கிடையாது, கணிசமான சேதாரத்தை பண்ணிட்டோன்னு அவனுங்களா அறிவிச்சிட்டாங்க. எம்புட்ரா 30 மில்லியனை சாப்பிட்டு புட்டோம் அப்படின்ட்டாங்க. சாப்பரை தூக்கிட்டோம், S-300 தூக்கிட்டோம், கண்காணிப்பு கோபுரத்தை தூக்கிட்டோம், மொட்டை மாடியில வடகம் போடலை, இல்லை அதையும் தூக்கியிருப்போம் அப்படின்ட்டாங்க. சகட்டு மேனிக்க ஒரு ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷன்ல பெரிய அளவு நியூட்ரலைஸ் பண்ண முடியல ரஷ்ய படைகளால. இது அப்பப்ப நடக்கக்கூடிய இயல்பான ஒண்ணுதான். ஆனா இதனால இப்ப ரஷ்ய படைகளுக்கெல்லாம் குளிர் ஜுரம் வந்து கிடக்குறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. சரி பரவாயில்ல, மாஸ்கோல யாருக்காச்சும் குளிர் ஜுரம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ரஷ்யால ஓபி பாக்குற டாக்டர் பூரா எம்டியா தான் உட்கார்ந்துருக்காங்களாமா. அப்ப மைலேஜே இல்லைன்னு அர்த்தம். ஆனா இதுக்கு திருப்பி மிதிப்பாங்கல்ல, அப்படி மிதிக்கும் போது இந்த அம்மா இந்த 3 லைன் டிஃபென்ஸ் சொன்னுச்சுல்ல, அது நான் சொல்லவே இல்லைன்றும். காரணம் என்ன அப்படின்னா, இதை சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருச்சு. பின்னாடியே ஜெர்மன் வந்து சொல்லிட்டாங்க, இங்க பாரு அந்த 3 லைனோ 6 லைனோ எதுலையுமே ஜெர்மன் படைகள் இருக்காது போ அப்படின்ட்டாங்க. அடுத்து அமெரிக்கா இப்பதான் விடியும் அவனுக்கு. அவன் வந்து சொல்லுவான், அமெரிக்காவும் இருக்குமா, யாரை கேட்டு நீ சொன்ன, நீயா உன் பாட்டுக்கு சொல்லிக்கிறியா, நான்லாம் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு ட்ரம்ப்பும் சொல்லிவிடுவாரு. அப்ப ஐரோப்பிய யூனியன் அந்த அம்மா என்ன பண்ணும்? தனக்கு தெரிஞ்சது பிடிச்சது என்ன? ஐரோப்பிய யூனியன் வாசல்ல எல்லா கொடியையும் கழட்டி எல்லா உக்ரைன் கொடியை ஏத்து ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பார்த்துக்க சொல்லு அப்படின்ட்டு கிளம்பி போறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இதைத்தான் செய்வாங்க. உலகம் அங்க அப்படியே சுழண்டுகிட்டு இருக்கு. எப்பயும் சுத்துறது தான்டா, புதுசா சுத்துற மாதிரி சொல்ற அப்படின்னு கேட்டா, இப்ப ஓரளவுக்கு அமெரிக்க எதிர்ப்பு, அமெரிக்க ஆதரவு அப்படின்னு மிக்ஸ்டு சிக்னலா கொடுக்குது. என்னத்த ஆரம்பிச்சோம், எதுக்காக ஆரம்பிச்சோம் அப்படின்னு தெரியாத மனநிலையில ட்ரம்ப்பே போயிட்டாரு. அண்ணன் அமெரிக்காவே போயிருச்சு. அப்ப உலகம் எம்புட்டு பதட்டமா இருக்கும். அந்த பதட்டத்துல கொஞ்சமும் நாங்க இல்ல, நாங்க நிலவுல இருக்கோம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிதான் ஐரோப்பாவும் ஜெலன்ஸ்கியும் சேட்டை பண்றார்கள். ஆனா ஐரோப்பாவும் ஜெலன்ஸ்கியும் சொன்னாலும் கூட இங்க ஒரு ரெண்டே தனி மனிதர்கள் தான். பொதுச் செயலாளரை பலி கொடுத்துட்டு போயிடுவாங்க எல்லாட்டுக்கு. காரணம், தோல்விக்கு என்ன காரணம்? தலைவர் தான் காரணம். பதவி விட்டு போக சொல்லுங்க அந்த ஆளு அப்படிங்கிற மாதிரி ஐரோப்பிய யூனியனோட பொதுச் செயலாளர் பதவி மிக விரைவில் காலியாயிரும். அதுவே தேவலை தெரியுமா? அந்த அம்மா பயணிச்ச விமானம் போற பாதையிலேயே தாக்கி விட்டாங்க ரஷ்ய படைகள். ஏல என்னடா பண்ணிட்டீங்க, அந்த அம்மாக்கு டிக்கெட் கிழிக்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டா, சீச்சி அது வாயில்லா போச்சு, அதுக்கு நாங்க ஏன் டிக்கெட் கிழிக்க போறோம்? பேஸை இடிச்சோம், பில்டிங்கை இடிச்சோம், அடுத்து வான்வெளியையும் பார்த்துக்க ஜாக்கிரதை, எப்பவும் மாதிரி ட்ரெயின்ல வந்துட்டு போக வேண்டியது தானே, என்ன ட்ரெயின் நேரம் ஆகுதுன்னு ஃப்ளைட்டு பிடிச்சி வரியோ அப்படின்ட்டாங்க. அட்டப்பாவிகளா, இம்புட்டு தூரம் போகும்போது தான் இவனுங்க இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கிரவுண்ட்ல ரியாக்ஷன் வருது. ஆமா, இவனுங்க என்னைக்கு கிரவுண்டை புரிஞ்சு விளையாண்டுருக்காங்க ஜெலன்ஸ்கியோட டீமு. உக்ரைன் யுத்தம் முடியும் போது, உக்ரைன் யுத்தத்துல நடந்த சுவாரஸ்யத்தெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு உக்ரைன் யுத்தம் முடியும் போது இருக்கும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஆட்டம் அப்படிங்கிறது இன்னமும் கரகத்தை தூக்கி ஐரோப்பா தலையில வச்சு ஆடுங்கடா அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த லெவல்ல அரசியல் அங்க வெடிக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.